Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி நம்ம டிஎம்ஆரில் வந்து இந்த வந்து இந்த யூனிட்டுக்கு விசிட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கானோடர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கானோடர்மான்னு சொல்லக்கூடிய மெடிசினல் மஷ்ரூம் வள வளர்க்கக்கூடிய ஒரு அறை. இந்த அறையில் வந்து மெடிசனல் இதுதான் வந்து கானோடர்மா லூசிடம், கானோடர்மா லூசிடம்னு சொல்கிறாங்க.
Yes.
இந்த இந்த இதை வந்து எப்படி கல்டிவேட் பண்ணி மெடிசனலுக்கு பயன்படுத்துறாங்க. What are the uses of these mushroom sir?
This is at cancer properties on this mushroom, and
Cancer properties. Can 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 we eat as such or we have to uh,
no is dry waste and powder powder waste uh, and powder uh,
uh, we have to dry it and make it powder? How much powder we have to take in, sir?
two three milli, milli, milligram per uh, per uh,
Milligram per time. So, oh, so, so. அவர் என்ன சொல்றாருன்னா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் காய வச்சு பவுடர் பண்ணி how many grams?
two three milligrams.
Two ரெண்டுலேருந்து மூணு எம்ஜி வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது கேன்சருக்காக பயன்படுறது. How you are selling, to whom you are selling this?
This is dry base is five thousand rupees per kg.
Five hundred five thousand rupees.
Five thousand, five thousand
அதான் வந்து ட்ரை பவுடர் ஒரு kilo per one KG ஒரு கேஜி இது இந்த பவுடர் ஒரு கேஜி வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து இங்கே டிஎம்ஆரில் விற்கிறாங்க.
uh, per, per kg.
It's available there.
Yeah.
Anybody can purchase from here.
Yeah. Okay.
So யார் வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கிறலாமா. இந்த பவுடர் இங்கே இருக்குது. இது எப்படி கல்டிவேட் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இந்த ரூம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி காட்டுறோம். இதான் இங்கெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இது பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த இப்போல்லாம் அது பட்டு வருது. சி ஸோ this இதெல்லாம் பட்டு, பட்டுக்கு அடுத்த ஸ்டேஜ் இது வேணும். ஆ What is the crop cycle duration?
Six months.
Six months. Oh, for, for first flush um,
First, first cycle, pura total cycle.
cycle. Total cycle means fruiting.
Uh, on run and fruiting.
Six months.
Six months.
Oh, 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 long time, you know. See, what time required for uh, um, uh, mycelial running?
Mycelium is the one and a half month. Mycelium.
One and a half month. Then any treatment we have to give?
thirty-two.
Soft treatment?
No, so not soft uh, as it.
No soft. As such. Oh. Whether it is a profitable, because we have to wait for six months for a crop cycle.
Yes.
Is it a profitable?
Profitable.
Yeah. அதாவது ஆறு மாதம் ஆகும். இதை வந்து இந்த இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆறு மாதம் ஆகும். What is the room size this?
Yeah, sixteen to ten, uh, twelve.
Okay, how much we can we can produce from this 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 room using this room?
Actually, this is research work.
Okay, okay, research work.
Is not production.
No, not production unit.
Uh, uh, yeah.
Okay. இது ப்ரொடக்ஷன் யூனிட் இல்லையா, அதனால் வந்து இதை பற்றி தெரியாதான். ஸோ இது வந்து ரிசர்ச்சுக்கான யூனிட் அப்படிங்கிறனால இந்த ரூமை பயன்படுத்தி எவ்வளோ பயன்படுத்த முடியுங்கிறது சொல்ல தெரியாது. அதை வந்து கமர்ஷியலாக பண்ணுறவங்ககிட்ட தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேற ஒரு பதிவில் வேறு ஒரு இடத்துக்கு நான் போகலாம் வாங்க.